என்ன விஷயம்னு சொல்ல சொன்னால் எனது அண்ணா வந்து இப்போ சிறைச்சாலையில் இருந்து ஸ்டேஜில் இருக்கிறார் அதுக்குரிய காரணத்தை வந்து நான் சொல்கிறேன் என்னோட சொல்லி சொன்னால் எனக்கு இது ஒரு இதுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக வந்து நான் வந்து மீடியாவுக்கு வந்திருக்கிறேன் என்ன விஷயம் நடந்துன்னு சொல்லி நான் ஒரு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் பதினோராம் மாதம் ஆறாம் தேதி அண்ணாவை வந்து பிடிச்சிட்டு போனது ஒரு வழக்கொண்டுக்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு நடந்த ஒரு அடிபாட்டு கேஸ் அதாவது அந்த அடிபாட்டு கேஸில் வந்து அவர் வந்து ரெண்டு மூணு புரண்டு கேஸுக்கு வந்து போக இல்லை போகாத வழக்குக்கு போகாதால் இவரை வந்து புரண்டில் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி வந்து பிடிச்சி கொண்டு போனவங்க புதுக்குடியிருப்பு போலீஸ் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வந்து அவர் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி நைட் அமர்த்தப்பட்டு வந்து அண்ணா வந்து கால் பண்ணி அம்மாவுக்கு சொன்ன விஷயம் எனக்கு வந்து இப்படி ஒரு அடிபாட்டு கேஸ்லையே அம்மா என்னை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க இந்த வருஷத்தோடு இது முடியுது தானே நான் ஜெய் பொலிஸில் இருக்கிறேன் என் ஃபோனை நீ வேலை செய்யாதன்னு சொல்லி போட்டு அண்ணா எங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவித்தவர் ஆனால் பதினோராம் மாதம் முதலாம் தேதி வந்து கோர்ட்ஸுக்கு வந்து அண்ணாவை கூட்டிகிட்டு போனவங்க முள்ளத்தீவு கோட்ஸுக்கு அப்போ நாங்கள் வந்து வீட்டு தரப்பாக வந்து எங்களோட மூத்த அண்ணா வந்து போனவர் பையனர மாதம் ஏழாம் தேதி கூட்டி கொண்டு வெள்ளிக்கிழமை அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டி கொண்டு போய் அங்கே வந்து கோட்ஸ் மூலம் வந்து இவருக்கு வந்து புரண் தானே பிடிச்சது அதால் வந்து இவர் ஒரு பைன பயனொரு நாள் வந்து ஜெயிலுக்கு தான் அனுப்பமான்னு சொல்லி ஜாழ்பாணை ஜெயிலுக்கு வந்து அனுப்பினவங்கள் வெள்ளிக்கிழமை பின்னேறம் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி பின்னேறம் அனுப்பி இவரை வந்து ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை நைட் பத்து மணிக்கு ஜாழ்பாணை ஹாஸ்பிட்டலில் வந்து இவர் அட்மிஷன் தலையில் ஒரு சின்ன ஒரு காயத்தோட அந்த காயத்தோட அந்த ஃபோட்டோ வந்து இப்போ நான் என்னட ஆதாரமாக நான் நான் அது ஏன்னு சொல்லி சொன்னால் சனிக்கிழமை விடிய மதியம் ஒரு மணி அளவுக்கு எங்களுக்கு கோல் ஒன்று வந்தது கோல் வந்து சொன்னது தாங்கள் ஜெயிலுக்கு கதைக்கிறோம் இப்படி உங்களோட அண்ணாக்கு வந்து ஜெயிலில் வந்து மாடியில் விழுந்து தலையில் ஒரு காயத்தோட முப்பதாம் நம்பர் போர்ட்டில் வந்தவர் இருக்கிறார் வந்து பார்க்க சொல்லி அப்போ நான் தான் மதியம் எனக்கு சொன்னது சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு நான் போனது பின்னேற ஒரு மணிக்கு பஸ் சரி நான் பின்னேற பார்வைக்கு போயிட்டேன் அண்ணா அண்ணாடிக்கு அண்ணா போக அங்க வந்து போட்டில் அண்ணா இருந்தவர் இருக்க விலங்கோட தான் இருந்தவர் தலையில் சின்ன ஒரு காயம் நாலு தையல் போடுறபடி அண்ணா வந்து படத்திருந்தவர் இப்போ நான் போன போக்கில் வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம் உனக்கு என்ன நடந்துட்டு கேட்டேன் நான் கே கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடித்தவங்க அவ்வளோ தான் என்னோட கதைச்சது ஏனெண்டா பக்கத்தில் ஜெயில்காட்டிருந்தது டாக்டர் அந்த டைம் பார்க்க வந்த டைம் என்ன வந்து மேலதிகமாக அவரோட கதைக்க விடலை என்னை வெளியில் போய் சொல்லிட்டாங்க அப்போ நான் வந்துட்டேன் வந்துட்டு பிறகு நான் ஞாயிற்றுக்கிழமை விடிய ஞாயிற்றுக்கிழமை விடியன்னு சொல்லிட்டுனா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி விடிய அண்ணாவை நான் நின்று ஹாஸ்பிட்டலில் தான் நின்று நான் நின்று அண்ணாவோட நான் அண்ணாவோட நான் அப்போ அண்ணா வந்து அதுக்கு பிறகு அண்ணா அந்த கதைகள் எல்லாம் மாறாட்டன் வலைக்கு விழுந்தன்ட்டு சொன்னதும் மற்றது வலைக்கு விழுந்த சொன்னேண்டு அந்த என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் வந்தேன் நான் சொன்னேன் அப்படி மாறாட்ட கதையெல்லாம் அண்ணா வந்து கதைச்சவர் அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணவே ஸ்கேன் பண்ணி தலையில் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டிக்கெட் வெட்டி ஜெயிலுக்கு கொண்டு போனவே ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேனே அப்போ நான் அண்ணாடு சொல்லி போட்டு போன விஷயம் மோசன் போர்டு எடுக்கலாம் செவ்வாய்க்கிழமை நான் லோயரோட கதைச்சிருக்கிறேன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் கொண்டு அந்த தர சொல்லி இருக்கிறார் செவ்வாய்க்கிழமை விடிய மோசன் போர்டு எடுக்கலான்ட்டு சொல்லி இருக்கிறேன் நீ யோசிக்காம என்று சொல்லி போட்டு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன்னு போன பிறகு திங்கக்கிழமை விடிய எங்களுடைய அப்பாவை நாங்கள் கோர்ட்ஸுக்கு அனுப்பி இந்த ஜெயிலுக்கு அனுப்பினாங்க என்னன்னு சொல்லி சொன்னா அண்ணாவை போய் பார்த்துட்டு அவன் யோசிப்பான் போய் விஷயத்த சொல்லிடுவாங்க மோசன் போட்டு செவ்வாய் கிழமை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அப்பா வினைப்பினாங்க அப்பா வந்து எட்டு மணிக்கே போயிட்டார் திங்கக்கிழமை பத்தாம் தேதி போய் அங்கே அஞ்சு மணி மட்டும் அப்பா இருந்தவர் அவங்கள் வந்து இவற்றை விஷயத்தை பற்றி எதுவுமே கதைக்கு இல்லை போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி இவர் அஞ்சு மணி மட்டும் அங்கே இருந்தவர் இருந்துட்டு கடைசியில் தானே அவங்க சொல்கிறாங்களோ அவர் இல்லை ஹாஸ்பிட்டலில் என்று சொல்லி சொன்னவங்களா ஆனால் அப்பா வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து தேடி இருக்கிறார் இல்லை அவர் விட்டுட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு பஸ் ஓட்டம் இல்லையன்று புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டேன் அப்போ நாங்கள் செவ்வாய்கிழமை விடிய எப்படியும் மோசன் போட்டது தானே முள்ளத்தீவுக்கு கொண்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வெயிட் பண்ணினாங்கள் வெயிட் பண்ணா ஆனால் எனக்கு ஒரு செவ்வாய்கிழமை விடிய ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது தாங்கள் ஜெயில்காட் கதைக்கிறோம் உங்களோட அண்ணாவை வந்து வலிப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணியிருக்கிறோம் ஐசியூவில் கொஞ்சம் சீரியஸான நிலைமைன்னு சொல்லி கொஞ்சம் சொன்னவங்க அப்போ நாங்கள் அந்த டைம் வந்து கேள்விப்பட்ட உடனே கோட்ஸுக்கும் பெற சொன்னது தானே அப்போ எட்டு மணிக்கு எங்களோட மூத்தண்ணாவை அண்ணாவை போட்டு மற்ற நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் பதினோராந்தேதி வந்து பார்த்ததுலேருந்து இதுவரைக்கும் இப்போ சரியாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட அவர் வந்து கோமாவில் இருக்கிறார் அப்போ கோமாவில் இருக்கிறவர் வந்து ஏழு நாள் வந்து கோமாவில் இருந்தது ஏழு நாளைக்கு பிறகு வந்து ஐசியூவில் வச்சுட்டு சொல்லி இப்போ ஓர்ட் நம்பர் ஏழுக்கு மாற்றிருக்கு இதுவரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது சொல்லினா அதை ட்ரீட்மெண்ட் நடக்குது இதுக்குரிய இது வந்து இப்போதைக்கு சொல்லலான்னு சொல்றாங்க ஆனா இப்ப கடைசி கட்டத்தில் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்கு பிறகு திங்கக்கிழமைக்கு பிறகுவே தலை சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்போ உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னெண்டா டாக்டராக அவங்களுக்கு தலையில் வந்து அங்கங்கே வந்து கிளங்கள் வந்து இறந்துருக்குது மூளையில் ஒரு பகுதி தான் வேலை செய்யுது அந்த மூளையில் ஒரு பகுதி வேலை செய்கிற இடத்துல ஒப்ரேஷன் செய்யணும் ஆனால் அந்த ஆப்ரேஷன் செய்கிறன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு சுய நினைவில் இருக்கணும் ஆனால் கோமா நிலையில் இருக்கிற வழியாக இவருக்கு ஆப்ரேஷன் செய்ய இல்லாது அதால் வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் சொல்லி எங்களுக்கு வந்து இப்ப வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க இப்ப இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம்ன்றது ஒன்று வேணும் வேணும்னு சொல்லி சொன்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சுக்கொண்டு போக வைக்கல பு புது குடியிருப்பு பொலிசுல புடிச்சு கொண்டு போக சுகதே இருந்தவர் அதோட வந்து சனிக்கிழமை வந்து திக்கி போ ஓகே ஓகேன்னு சொல்லி போனவர் அதுக்கு பிறகு கோமா நிலையில வார் என்று சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும் இப்படிதான் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது ஆனா இப்போ உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறது என்று அண்ணா அதால எனக்கு இதுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி தான் நான் இந்த மீடியாவுக்கு நான் வந்திருக்கிறேன் இதுக்கு நீங்கள் ஒரு நீதி எங்களுக்கு வேண்டி தருவணும் எங்களுக்கு நாங்கள் இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் போய் கேசுகள் போட்டிருக்கிறோம் என்ன செய்கிற எது செய்யறன்னு தெரியாம நிறைய இடத்துல இந்த தகவலை பற்றி நாங்கள் சொல்லி கடைசி தான் அந்த மீடியா மீடியாவுக்கு வந்துருக்கிறோம் எங்களுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக உயிரை காப்பாற்றி தரணுமென்று உலக காலமும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணும் தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு ஆனால் இப்போ சொன்ன விஷயம் அவை என்னன்னு சொல்லி சொன்னால் உயிரை அது அவர் மேக்சிமம் மூன்று மாதம் தானுன்னு சொன்னியா சொன்னாச்சு நேற்றையிலிருந்து இது வரைக்கும் நானும் ஓடாத ஓட்டம் இல்லை இங்கே எல்லாம் போய் நானும் வந்துட்டேன் ஆனால் இதுக்கு ஓட்டம் எனக்கு தெரியலை என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல அன்னைக்கு நீதி எனக்கு நீதி வேடும் என் அண்ணா டாக்டர் டாக்டர் அவர் இயங்க மாட்டார் சொல்லி அப்ப நான் விஷயம் இப்ப வந்து டாக்டர் சொல்லி நீங்க டிக்கெட் மாஞ்சாலைக்கு கொண்டு சொல்லி மாஞ்சாலைக்கு எப்படி கொண்டு போறது ஒரு ஜா இருந்து முள்ளியவல மாஞ்சாலைக்கு இருந்து ஜால்பானம் ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்துறாங்கன்னு சொன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏத்துறாங்க ஓகே ஆனா ஹாஸ்பிடல்ல இருந்து லோக்கல் கொண்டு கொண்டு சொன்னா ஏழாவது ஒரு கட்டத்துல தான் அந்த கதையை சொல்றாங்களே எங்களுக்கு அது விளங்குது சரி அவங்க வந்து திக்கரை வட்டி கொண்டு போங்கன்னு கொண்டு சொல்றாங்க இந்தியாவில வந்து ஜெயில் கார்ட்ஸ் வந்து சொல்லுது நீங்கள் பிணையை வையுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நாங்களே பிணை வச்சு கொடுக்கணும் என்னத்துக்காக புன வச்சு கொடுக்கணும் ஏன்னு சொல்லிச்சோன்னா பிணை வச்சு கொடுத்து அவங்க தப்பிக்கலாம் எங்களுக்கு என்ன வேணும் எங்களுக்கு நீதி வேணும் போ எங்கள்ட்ட எங்களோட கையிலேருந்து கொண்டு போன எங்களோட அண்ணாவை சுகதாகியா கொண்டு போன அண்ணாவை இப்போ கோமாவில் போட்டுட்டு அவருக்கு உயிருக்கு எந்த வித எதுவும் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு நீதி இருக்கான்னு நீங்கள் வேண்டி தரணுமன்றதை நான் கூறி முடிக்கிறேன்